இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். நல்லா நோட் பண்ணீங்க. ஒரு Honda City first class engine ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்தலாம். வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோல இன்னைக்கு ஒரு சூப்பரான வண்டி ஹோண்டா சிட்டி. அது ஒரு லக்ஸரி வண்டியில லோ பட்ஜெட்ல நீங்க தேடிட்டு இருந்தீங்க. கோயம்புத்தூர் வண்டிங்க. நம்ம கோயம்புத்தூர் வண்டி எனக்கு தெரியும். வண்டி பார்த்தீங்கன்னா அவுட்லுக் சூப்பரான ஒரு கண்டிஷன், நீட்டாக பெயிண்ட் பண்ணி எஃப்சி எல்லாமே கலர் இருக்கு. முப்பத்தெட்டு வி நாற்பத்தெட்டு தொண்ணூத்தி மூணு வண்டி number. A C positive power window, suspense under box first கிளாஸாக இருக்கும். வண்டியில சின்ன சின்ன மைல்டான ஒரு சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பார்த்தாலும் வாங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க வண்டியில. ஏசி போட்டீங்கன்னா எனக்கு சில்னஸ் பக்காவா இருக்கு. ஏசி கொடைக்கானல், ஊட்டி கொடைக்கானல் சொல்லுவோம், அதே சேம். ஒரு லோ பட்ஜெட்ல எனக்கு ஒரு லக்ஸரி வண்டி வேணும். ஹோண்டா சிட்டி பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது. ஹோண்டா சிட்டில இந்த ஒரே ஒரு வண்டி தான் வந்து நேம் வச்சு ஓடிட்டே இருக்குங்க. வண்டி ஒரு ஸ்டெப்னி ஜாக்கி வீல்ஸ் பண்ண மட்டும் கிடையாது. சில சில ஏன்னா ரொம்ப ஓல்டு வண்டியில வந்து சில வண்டியில இருக்கும், சில வண்டியில இருக்காது. அப்படி இல்லைங்கும் போது நீங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டீங்கன்னா நீங்க ஜாக்கி வாங்கினா வாங்கிக்கலாம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் எல்லாத்தோட வீடுக்கும் கார் நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரி வண்டியும் லக்ஸரி வரும், லோ பட்ஜெட் வரும், மீடியம் பட்ஜெட் வரும். ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, ஃபோர்த் ஓனர் இருக்கு. A C positive power window, suspense under parts எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். நல்லா நோட் பண்ணீங்க. ஒரு Honda City first class engine ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் வேண்டாம் ஐம்பதாயிரம் கட்டுங்க. மீதி இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு கொடுத்தா திருப்பூர் கஸ்டமர் வந்தா போதுமானதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எல்லா லோக்கல் ஃபேன்ஸும் ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க பிசினஸ் நீங்களும் பண்ணலாம். ஒரு வண்டிக்கு நம்ம லோன் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த லோன்ல பாதி அமௌண்ட் பாட்டா பா வண்டிக்கு பாதிக்கு பாதி லோன் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க ஃபேன்ஸ் அதிகமாக தேவைப்படுறாங்காட்டி ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருந்து இப்போ சென்னை ஆகட்டும், காஞ்சிபுரம் ஆகட்டும், சேலம் ஆகட்டும், மதுரை ஆகட்டும், எல்லா ஊர்லையும் லோக்கல் ஃபேன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படி போகிறோம் பிசினஸ் பேசிக்கலாங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்க. மே ஒன்றாம் தேதி நம்ம பார்த்துருவோம் எல்லாத்தையும். Thank you.